கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது சூடானதன் பிறகு சோம்பு, ஜீரகம் இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக மிளகு, ஜீரகம் இது ரெண்டையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆனியன் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆனியன் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணதன் பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை நான் வந்து ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ணதை இதில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இதையும் பாதி அளவு மட்டும் நான் இதில் ஆட் பண்ணுறேன்.
மீதியை கடைசியாக இறக்க போகிற நேரம் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிடலாம்.
இந்த மசாலாஸ்லாம் வந்து நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க காடையை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். முன்னாடியே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போது இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பீஸ்லேயும் நல்லா இந்த மசாலா வந்து படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடிடுங்க. அப்புறமா எடுத்துட்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இது நல்லா ட்ரை ஆகணுன்னா கொஞ்ச நேரம் ஓப்பனில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது காடை ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வெஜிடபிள் சாப்பாடு செஞ்சுருந்தேன். அது கூட இந்த காடை ஃப்ரை அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.